என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே காவேரி கூட்டிக்கிட்டு கடற்கரைக்கு போகிறாங்க. அங்கே பார்த்து அவங்களோட முன்னாள் காதலி அந்த பொண்ணு விரும்பிச்சுங்க, விஜய் விரும்பலை. அந்த பொண்ணை பார்த்துறாங்க. பார்த்தா அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா மறுபடியும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து லவ்வை சொல்லுது. அப்படியே காவேரிக்கு தெரியாமல் மெயின்டைன் பண்ணி வந்துடுறாரு. பார்த்தா என்னோட பழைய காதலி அப்படின்னு சொல்லாமல் என் ஃப்ரெண்டு ஒரு படம் எடுக்கிறான், அந்த படத்தில் இந்த மாதிரி கதை, அந்த பொண்டாட்டிக்கிட்ட அவன் சொல்லலாமா வேணாமா, தன்னோட பழைய காதலி, பழைய காதலி இல்லை அவள் விரும்பாத காதலி வந்து முத்தம் கொடுத்துட்டா, இந்த மாதிரி லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்க உடனே காவேரி கணிச்சிடுறாங்க. யார் அந்த பொண்ணு அப்படி இப்படிலாம் கேட்டுறாங்க. காவேரி அப்படிங்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியுங்க, நீங்கள் சொல்லையில எனக்கு தெரியுதே, அதுக்கு ஏன் மொள மொளமாக பூ சுத்துறீங்க, டக்குன்னு சொல்லிட வேண்டியதானே, என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா என்ன அப்படிங்கிறாங்க. காவேரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது காவேரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும் காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லணும்? இல்லை சொன்னால் நீ கோச்சுப்ப. கோவிச்சுக்க மாட்டேடா சொல்லுடா. இல்லை அந்த பொண்ணு அப்படிங்கல. என்ன? இல்லை அது பேசிக்கிட்டு இருக்கையிலே என்னம்மா அது வந்து டக்குன்னு கன்னத்தில் முத்தம் கொடுத்துருச்சுப்பா அப்படின்னு கேட்க, என்னது முத்தம் கொடுத்துருச்சா? ஆமாப்பா முத்தம் கொடுத்துட்டா, நான் என்ன பண்ண முடியும், அதான் பயந்துட்டே உன்கிட்ட வந்து பம்மிக்கிட்டு சொன்னேன் அப்படின்னு விஜய் சொன்னோன்னே அப்படியே காவேரி செம்ம காண்டாகிறாங்க. டேய் என்னடா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் அதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை, நம்மளை தவிர யாரையும் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, ஏய் இப்போவும் அப்படி தாண்டி அவளா கொடுத்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும், ஆஹா என்னால் தாங்க முடியலை, எங்கே அவ இங்கே தானே இருக்கிறா, எங்கே அந்த சிரிக்கி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. காவேரி காவேரி அதெல்லாம் வேணாம் விடு, அவ நேரம் போயிருப்பா, என்ன காவேரி மாமாவை நீ நம்பிக்க மாட்டியா, நம்பிக்கைப்பட மாட்டியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் முடியாது, அவள் எப்படி என் புருஷன் கன்னத்தில் நான் மட்டும்தான் முத்தம் கொடுக்கணும், ஆனால் அவள் எப்படி கொடுக்க போச்சு, இன்னைக்கு கிளம்புங்க வாங்க அவளை காமிங்க எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிக்கிறாங்க. அவ கன்னத்தில் அவ கன்னத்தில் அப்படிங்கல, என்னம்மா அவ கன்னத்தில் நான் அட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. ஐயையோ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே காவேரி, என்ன இவ இந்த அளவுக்கு நம்ம மேலே பைத்தியமாக இருக்காளா, இல்லை இவ்வளோக்கு பேயாட்டம் ஆடுறா, ஜூ கடவுளே முருகா காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. வாங்க என்ன அங்கே நிற்கிறீங்க, எப்படி அவ ஏன் புருஷன் மேலே கன்னத்தில் கையை வச்சாலாம்? இல்லை காவேரி முத்தம் வச்சா. பேசாம வாங்க நானே செம்ம காண்டில் இருக்கேன், ஒரு முத்தம் வச்சாலாம்ல அப்படிங்கிறாங்க. டேய் உனக்கு உன் வாய் தாண்டா எல்லாம். சரிம்மா வாமா காவேரி அப்படின்னு கூட்டிகிட்டே வராங்களா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாஸ்மின் பிள்ளை குதிரையில் போயிட்டுருக்கா. குதிரையில் போயிட்டுருக்கையில பார்க்குறாங்க. காவேரி காவேரி அப்படிங்கிறாங்க. எங்கே? ஐயோ காமிப்போமா வேணாமா, அவள் போயிட்டான்னு பொய் சொல்லிடுவோமா அப்படின்னு யோசிக்கையில காவேரி கரெக்டாக கவனிக்கிறாங்க. என்ன பாஸ் உடனே மூளை சீட்டிங் பண்ண ஆரம்பிக்குதா, எப்போ இருந்துற எப்பெல்லாம் மாறுன? ஏய் நான் ஒன்றும் சீட்டிங் பண்ணலடி, நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே சொல்லலையே. அதெல்லாம் இல்லை, நீ இப்போ இந்த கூட்டத்தில் அவளை பார்த்துட்ட, ஆனாலும் இவகிட்ட ஏன் நம்ம மாட்டிக்கணும், அவள் போயிட்டான்னு சொல்லிடுவோம் அப்படி தானே இப்போ யோசிச்சிங்க அப்படின்னு கரெக்டாக அப்படியே காவேரி சொல்ல, அட்டிங்க கொக்கா மக்கா எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறாளே காவேரியா கொக்கா, எல்லாம் விஜய் பொண்டாட்டி தானே, எல்லாம் என்னோடது பாதி மூளை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை காவேரி அப்படிலாம் இல்லைம்மா, அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது, இப்போ கூட நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு சொல்லவா, சொல்லு சொல்லு சொல்லு, எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சாலே அப்படின்னு தானே நீங்கள் நினச்சிங்க.
ஐயோ அதையும் நினச்சிட்டாலே அம்மா காவேரி நான் ஒன்றும் நினைக்கல, நான் ஆளை பார்த்தா கரெக்டாக சொல்லிடுறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு, சரி வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை போகுது பாரு அப்படிங்கிறாங்களா. அந்த போகுது பாரு அப்படிங்கல. ஆமாம் குதிரை, அதுதான் குதிரையா அப்படிங்கல. இல்லை இல்லை அந்த குதிரை மேலே உட்காந்துருக்கே, ஓ இன்னொரு குதிரையா அப்படின்னு சொன்னோன்னே காவேரி என்னம்மா சொல்கிற? ஆமாங்க கீழே ஒரு குதிரை மேலே ஒரு குதிரை அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன குதிரைலாம் இப்படிலாம் கேர்ள்ஸ் பேசுவீங்களா? ஏன் கேர்ள்ஸ் எல்லாம் பேசக்கூடாதா, பாய்ஸ் மட்டும்தான் பேசுவீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை குதிரைன்னு சொன்னியே அதனால தான் அந்த பொண்ணு காதில் விழுந்தா, ஓ அந்த பொண்ணு காதில் விழுந்தா கஷ்டப்படும்னு நினைக்கிட்டீங்களா? இல்லை உங்கள் ஆளை குதிரைன்னு சொன்னேன்னு உங்களுக்கு மனசுக்குள்ள ஐயோ அம்மா தாயே காவேரி தங்கம் அப்படிலாம் நீ நினைக்காதம்மா, நீ குதிரைன்னு சொன்னாலும் சரி யானையை சொன்னாலும் சரி நான் ஒன்றும் சொல்லலம்மா, நான் பொதுவாக தாம்மா கேட்டேன் அப்படிங்கிறாங்க. பொதுவாக என்ன, ஒரு பொண்ணு குதிரை மாதிரி இருந்தால் சொல்லத்தான் செய்வாங்க. தலைவர் சொல்லியிருக்காரு வசீகரா படத்தில் குதிரை அரேபியன் குதிரை வந்து இறங்குதுன்னு, அது மாதிரி நினச்சிக்கோங்க, அப்படித்தானே இருக்குது பார்க்கையில அப்படின்னு இதுங்க பேசிக்கிட்டு இருக்குதுங்களா. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்தா அந்த குதிரை போயிடுது, ரெண்டு குதிரையும் போயிருதா. ஐயோ எங்கே குதிரையை காணோம் அப்படின்னு பார்க்குறாங்க. போயிட்டாலே நீ என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா போயிருச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் தெரியாதும்மா, நீ ஆளை கேட்ட நான் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு விஜய் சொல்ல, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் இப்போ போய் அந்த குதிரை அங்கிட்டு தான் போயிருக்கும், பின்னாடியே போய் பிடிச்சி கூட்டிக்கிட்டு வர்றீங்க, என்ன பேசுவீங்களோ ஏது பேசுவீங்களோ எனக்கு தெரியாது, நான் அவகிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. காவேரி ஐயோ இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. போங்க போங்க அப்படின்னு விரட்டி விட்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் போயிட்டே இருக்காரு, போறாரு போறாரு, காணமே குதிரைக்கார பொண்ணே நீ எங்கே போன அப்படின்னு பார்த்துட்டே போகிறாங்க. கரெக்டாக குதிரை மட்டும் திரும்பி வந்துட்டு இருக்கா. தம்பி தம்பி எங்கப்பா இதுல இருந்த குதிரை அப்படிங்கிறாங்க. என்னது குதிரையா? ஐயோ சாரி சாரி, இந்த குதிரை மேலே இருந்த பொண்ணு எங்க? அவங்க அப்பயே இறங்கிட்டாங்களே அப்படிங்கிறாங்க. இறங்கிட்டாளா? நம்ப மாட்டாளே என் பொண்டாட்டி, நான் என்ன பண்ணுவேன் காவேரி ஒன்ட்ட இன்னைக்கு நான் கைமா தான் அப்படின்னு சொல்லிட்டு வாராரு தலையை தொங்க போட்டுக்கிட்டு. காவேரி பார்க்குறாங்க, என்ன சார் என்ன ஆச்சு, எங்கே அந்த பொண்ணு, எங்கே குதிரையை காணோம் அப்படின்னு காவேரி கேட்டோன்னே, காவேரி அது இல்லை காவேரி, அந்த பொண்ணு இறங்கிருச்சு காவேரி, குதிரை மட்டும்தான் வந்துட்டு இருக்கு காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, விளையாடுறீங்களா? நீங்களே இறக்கி அனுப்பி விட்டுட்டீங்களா? ஏன் என்னம்மா இப்படிலாம் பேசுகிற? அதெல்லாம் எனக்கு தெரியாது, போங்க போங்க, தேடி எனக்கு எப்படியாவது உங்கள் ஆள் தானே தெரியும்ல. ஏய் நீ என்னடி வாய கழுவு, என் ஆளுன்னா அது என் பொண்டாட்டி காவேரி மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. விஜய்க்கு உள்ளுக்கு சிரிப்பு, காவேரிக்கு உள்ளுக்கு சிரிப்பு வருது. எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் நம்மளை ரொமான்ஸாக பார்க்குறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அந்த கோபத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க. சும்மா இருங்க, என்ன உங்களுக்கு என்ன ஆச்சு, போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்களா. ச்சே கொஞ்சம் கூட என் பொண்டாட்டி ரசிக்க விட மாட்டேங்கிறா, ச்சே ரசனை கெட்டவ ரசனை கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு. எங்கம்மா ஜாசம்மா நீ எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்காரு. ஐயா குதிரைக்காரையா ஐயா பஞ்சு மிட்டாய்க்காரையா, எங்கேயாவது என் பொண்டாட்டி கேட்குறாளே, எங்கேயாவது என் முன்னாள் கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்தீங்களா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி போகிறாரு. அங்கெல்லாம் ஆளக்கானு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. காவேரி உட்காந்தவங்க என்ன பண்ணுறாங்க, சரி நம்மளே இப்படி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டே இருக்கிறாங்களா, போயிட்டே இருக்காங்க. இங்கே விஜய் வந்து ஒவ்வொரு பொண்ணையாக பார்க்குறாரு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சுடிதார் போட்டு சூப்பராக பக்காவாக அப்படி சினிமா ஹீரோயின் லெவலுக்கு தானே இருக்குது. அப்படி யார் யார் வராங்கன்னு பார்த்துக்கிட்டே வராரு. ஐயோ நான் எங்கே தேடுவேன் எங்கே தேடுவேன் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தா காவேரி இப்படியே மெல்ல மெல்ல தேடிட்டே வராங்க. பஞ்சு மிட்டாய் போயிட்டுருக்கு. பஞ்சு மிட்டாய் நல்லா புசு புசுன்னு அப்படி பெருசாக அப்படி இருக்கா. அதை பார்த்தோன்னே காவேரிக்கு ஆசை வருது. பஞ்சு மிட்டாய் தம்பி ப்ரோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே வராங்க. அங்கே பார்த்தா அங்கே இன்னொரு பொண்ணுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, ஜாஸ்மின் தாங்க. பார்த்தா அதை வாங்கி சாப்பிட்டுட்ருக்கு. வாங்கிருச்சு. இந்த வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் காவேரி பின்னாடி பக்கத்தில் வராங்க. காவேரி போயிட்டு பஞ்சு மிட்டாய் தாங்க அப்படிங்கிற அந்த சின்ன பையன் தாங்க பஞ்சு மிட்டாய் அப்படியே நல்லா அப்படி குச்சியில் சுற்றி அப்படி கொடுக்க போகிறான். கரெக்டாக அடுத்தவங்க போகிறவங்க கிராஸ் பண்ணி போகல கீழே விழுந்துருது. அப்படியே மணலில் விழுந்துருது. காவேரி அச்சோ போயிருச்சே அப்படிங்கிறாங்க. அக்கா போயிருச்சா, ஐயோ நான் இதெல்லாம் விற்றா தானே எனக்கு காசு, எங்கள் அம்மா வீட்டில் திட்டுவாங்களே அப்படின்னு அழுகுறான். சரி சரி அழுகாத, இதுக்கும் நான் காசு தந்துடுறேன், எனக்கு இன்னொன்று கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாப்பா, உனக்கு வியாபாரம் போச்சுன்னா உன் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம், எனக்கு 50 ரூபா பெரிய காசு இல்லை, நான் 100 ரூபாயை தந்துடுறேன் அப்படின்னு 100 ரூபாயை கொடுக்குறாங்க. அக்கா நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, மற்றவங்களா இருந்தால் நான் என்ன சாப்பிட்டேன்னா கையில் கொடுக்கையில் விழுந்துருச்சு, நான் என்னத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ரொம்ப நல்ல அக்காவாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. காவேரி உடனே சரிப்பா விடு விடு, இது என்னப்பா இருக்குது, என்னத்தை கொண்டு போக போகிறோம், இப்போ நீ சந்தோஷமாக இருக்கீல? ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்க்கா, சரி சரி கொடு அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. கரெக்டாக பார்த்தா இது எல்லாத்தையுமே ஜாஸ்மின் கேட்டுக்கிட்டே இருக்கா. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ மேடம் அப்படிங்கிறாங்க. காவேரி அப்படிங்கிற திரும்ப போகிறாங்க. ஆனால் இங்கே விஜய் கரெக்டாக வராங்களா? இதுங்க ரெண்டும் காவேரி அங்கே போயிட்டா, ஏ ஜாஸ் பக்கத்தில் நிற்கிறாளே, ஐயோ என்ன பண்ண போறான்னு தெரியல, கன்னத்தில் எதுவும் கொடுத்துருவாளா, ஐயோ இன்னும் இவ காவேரி பார்க்கலே. அதாவது அங்கே பஞ்சு மிட்டாய் கரெக்டாக பேரன் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சமயம் தான் கரெக்டாக விஜய் பார்க்குறாங்க. ஐயோ ஐயோ காவேரி, டே விஜய் இன்னைக்கு உனக்கு கதை கந்தல் தான்டா, சட்னி தான் உன் கதை. ஐயோ என்னோட முன்னாள் காதலி, சே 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 என்னடா விஜய் வாய கழுவுடா, அது எப்படி முன்னாள் காதலாகும், என்ன விரும்பின ஒரு பொண்ணு, ஐயோ அதுவும் தப்பு, அப்போ காவேரியும் என்ன விரும்புகிற பொண்ணு தானே, அப்புறம் என்ன பண்ணுறது, என்ன விரும்பின பொண்ணுன்னு சொல்லக்கூடாது, இப்போ எப்படி சொல்கிறது, ஐயோ புரியலையே. நான் விரும்பாத ஒரு பொண்ணு, நான் விரும்பிக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணு மோதிக்க போகிறாங்களே, பார்த்துக்க போகிறாங்களே, ஆஹா சூப்பராக இருக்கே விஜய், நீ கலக்கிட்டடா மூளைக்காரன்டா அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிறாங்க. பக்கத்தில் போகிறவங்க ஐயோ என்னங்க எதுவும் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா, தன்னைத்தானே பேசிக்கிறீங்க, ஐயோ அப்படின்னு விஜய் கீழே குனிஞ்சு பார்க்குறாரு. என்னப்பா ஒரு மாதிரியா வானத்தை பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ஒரு அம்மா கேட்க, என் நேரங்க என்ன பண்ணுறது, என் சொந்த கதை, நீங்கள் போங்க நீங்கள் போங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அவங்க அந்த அம்மா தலையில் தலையில் அடிச்சுட்டு போகுது. பார்க்க அழகு பத்த பயலாக இருக்கேன், யார் பத்த பிள்ளையோ வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கு, மனநிலை பாதிச்சுட்டு போல இருக்கு அப்படின்ட்டு போகிறாங்க.
சொல்லுவீங்கம்மா சொல்லுவீங்க, இப்படித்தானே ஆக்குறீங்க எல்லா லேடிஸுகளும் புருஷன்மார்களை யாரும் நிம்மதியாக இருக்க விட்றீங்க. ஆனால் என் பொண்டாட்டி அப்படிலாம் இல்லை, என் மேலே உள்ள பாசத்துலையும் காதலில் தான் அங்கே போய் நிற்கிறா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு விஜய் கண்கொட்டி பாம்பாக பார்க்குறாங்க. கரெக்டாக அப்போ தான் எஸ்கியூஸ் மீ மேடம்னு இவங்க வந்து ஜாஸ்மின் கூப்பிட இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி திரும்ப விஜய் அப்படியே கண்ணை பொத்துறாரு, காதை பொத்துறாரு. ஆஹா ஐயோ அறைய போகிறாளே நம்ம ஆளு, சும்மாவே ஆடுவாளே, அவ என் முத்தம் கொடுத்துட்டா என் கண்ணத்துலன்னு கொதிச்சு போய் நிற்கிறாளே, ஜாசும்மா மன்னிச்சுக்கம்மா என் பொண்டாட்டி அடிக்க போறா அப்படின்னு இருக்கல. கரெக்டாக ரெண்டு பேரும் கையை நீட்டுறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு ஏ காவேரி அப்படிங்கிறாங்க. பதிலுக்கு காவேரி ஏ ஜாஸ்மின் ரோஜா அப்படிங்கிறாங்க. ஏ நீயா நீயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல குணத்துக்கு சொந்தக்காரி நீதானா, அப்படியே குணம் மாறாமல் இன்னும் இருக்கியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணுறாங்க. விஜய் அப்படியே தூக்கி வாரி போடுது. கையில் வச்சிருக்க கடலை மிட்டாய் கடலை பொட்டணத்தை அப்படியே போட்டுறாரு. என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி பார்க்க உடனே காவேரி பார்த்துட்டு ஏ எப்படி எத்தனை வருஷம் ஆச்சு நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுக்குறாங்க. ஐயோ என் இதயமே பச்சு பச்சுங்குதே, நம்ம ஆள் கன்னத்தில் அறை கொடுப்பான்னு பார்த்தா முத்தத்தை பதிக்கிறாளே காவேரி, ஐயோ நீ அங்கே கொடுக்குறது இங்கே ஜிவ்வுங்குதே, அந்த முத்தமெல்லாம் அந்த உதடெல்லாம் என் கன்னத்தில் தானே பதிக்கணும், அந்த முத்தத்துக்கு சொந்தக்காரன் இங்கே இருக்கேனே அங்கே போய் கொடுத்துட்ருக்கியே காவேரி அப்படிங்கிற விஜய் தனக்கு தானே நொந்துக்கிறாரு. சேச்சே எல்லா இடத்துலையும் நினைக்கக்கூடாது, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி என்னன்னு கட்டி பிடிக்கிறாளே, மெல்ல போவோமா, நம்மளை பார்த்துட்டு காவேரி வந்து என் புருஷன்னு அறிமுகப்படுத்துவாளா, இல்லை இவ என்னோட லவ்வர்னு ஐயோ விஜய் ஜூட்டு விடுறா நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. கரெக்டாக காவேரி பார்க்குறாங்க. விஜய் வாங்க அப்படின்னு கூப்பிட கோத்து விட்டுட்டாளே கோத்து விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல தலையை சொரிஞ்சிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.